சரி, இந்த கேள்வி என்ன விஷயம் என்றால் இது மேலதிக அறிவுக்காக உள்ள விடயம். சரியா? மேலதிக அறிவுக்குள்ள உள்ள விடயங்கள், அதாவது ஒரு விடயம் மேலதிக அறிவுக்கு என்ற பகுதியில் மாத்திரம் இருக்குமாக இருந்தால் அது பரீட்சையில வினாக்களாக உள்ளெடுக்கப்படாது. ஆகவே இந்த விடயம் மேலதிக அறிவுக்குள்ள மட்டும்தான் இருக்குமாக இருந்தால் அது பரீட்சையில வராது. அப்படி வந்தால் உங்களுக்கு ஓல் ஆன்சர் கிடைக்கும். ஆகவே இந்த கேள்வி ஒரு மாகாண பேப்பர்ல உள்ள கேள்வி. சரியா? இந்த படம், இந்த கேள்வி ஒரு மாகாண பேப்பர்ல உள்ள கேள்வி. இந்த முறை வந்தது இறுதி தவணைக்கு. அவங்க மேலதிக அறிவுக்கு என்ற விடயத்துல உள்ளத்தை மட்டும் உள்ளடக்கி இருந்தால் அது கேள்விக்கு வராது. அதுக்கு அப்பால் உள்ள விடயங்களை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? வித்து முளைக்கக்கூடிய இரு விதங்கள் கீழே படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இருவித்திலை தாவரம் ஒன்றை காட்டுவது மேலே ஏ பி இடையே எதிலாகும். அப்ப இருவித்திலை தாவரங்கள் ஒரு வித்திலை தாவரங்களுக்கு இடையிலான வேறுபாடுகள் நாங்கள் படிச்சிருக்கோம். அப்ப அந்த விடயம் எங்களுக்கு தெரியும். அதை அடிப்படையாக கொண்டு இதுக்கு விடை எழுதலாம். அப்ப அது எங்களுக்கு மேலதிக அறிவு கொண்டு எடுக்க முடியாது. அவை இதை அடிப்படையாக கொண்டு பார்த்தால் இருவித்திலை தாவரம் ஒன்றை காட்டுவது ஏ பி இடையே எதிலாகும் என்றால் ஏ. சரியா? ஏ தான் இருவித்திலை தாவரம். ஏன்னு சொன்னா அதுல என்ன ஆணி வேர் இருக்கு. சரியா? அதுல ஆணி வேர் இருக்கு. இந்த இதுதான் தெளிவான படம். ஆணி வேர் உள்ளது. இதுல ஆணி வேர் இல்லை. ஆகவே இது ஒரு வித்திலை தாவரம். அவ்வித்து முளைத்தலை எவ்வாறு அழைக்கப்படும்? சரியா? அப்ப இந்த விடயம் மேலதிக அறிவுக்குள்ள மட்டும்தான் இருக்கு. அதை நீங்க அதை அலட்டி கொள்ள தேவையில்லை. வித்து முளைத்தல் இது தரைக்கு கீழே தான் வித்து இருக்கு. கடைசி வர வித்து தரைக்கு மேலே வராது. அதனால தரைக்கு வித்து முளைத்தல்னு சொல்லுவோம். ஆனால் இருவித்திலைகளோட வித்து தரைக்கு மேலே வந்துடும் பாருங்க. அதனால இதுக்கு பேரு தரை மேல் முளைத்தல். அது இது மேலதிக அறிவுக்குள்ள உள்ளது. நீங்கள் பெரிதாக எடுக்க தேவையில்லை. வித்து முளைத்தலுக்கு அவசியமான காரணிகள் இரண்டு குறிப்பிடுக. வித்து முளைத்தலுக்கு அவசியமான காரணிகள் சொல்லுங்க பாப்போம். இந்த இருக்கு வித்தின் வாழ்த்தகவு. அதுதான் வித்து முளைத்தலுக்கு காரணிகள் அத்தியாவசியம். அவசியம் இல்லை, அத்தியாவசியம். அப்ப இந்த விடயம் இது வரைக்கும் எக்ஸாம்ல வரவும் இல்லை பெரும்பாலும் பாட்டுல. ஆகவே இது நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. வித்தின் வாழ்த்தகவு, வளி அல்லது ஒட்சிசன், நீர் அல்லது ஈரலிப்பு, சிறப்பு வெப்பநிலை. வித்து முளைத்தலுக்கு அவசியமான காரணிகள்.
சரியா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. வித்தின் வாழ்த்தகவு, ஒட்சிசன், நீர் ஈரலிப்பு, சிறப்பு, வெப்பநிலை. அடுத்த கேள்வி, வித்து முளைக்கும் போது நிகழுகின்ற களப்பிரிவு. அப்ப இதுவும் மேலதிக அறிவுக்கான விடை கேள்வி அல்ல, அது எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. வித்து முளைக்கும் போது நிகழுகின்ற களப்பிரிவு முறை இலையுறு பிரிவு. அப்ப இரண்டு வகையான களப்பிரிவுகள் காணப்படும். இலையுறு பிரிவு, அடுத்தது ஒடுக்கற்பிரிவு. இதுக்கு வரக்கூடியது இலையுறு பிரிவு. அடுத்த கேள்வி, ஒரு பூவின் எப்பகுதி வித்தாக மாறும்? இதுவும் எங்களுக்கு பொருத்தமான கேள்வி. ஒரு பூவின் எப்பகுதி வித்தாக மாறும்? பூவின் பகுதிகள் மாறும் விதங்கள் எல்லாம் நாங்கள் படிச்சிருக்கோம். பூவின் ஒவ்வொரு பகுதியும் எப்படியான பகுதிகளாக மாறும் சொல்லி. அப்ப பூவின் எப்பகுதி வித்தாக, அதாவது பூவின் எப்பகுதி வித்தாக மாறும். அவங்களோட விடைகளை சோல் வித்து வித்தாக மாறும். சோல் வித்து வித்தாக மாறும். சோல் வித்து வித்தாக மாறும். சரியா? சூலகம் பழமாக மாறும், சூலகச்சுவர் சுற்றுக்கணியமாக மாறும், சூழ்வித்து வித்தாக மாறும். இந்த விடயங்களை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. சூலகம் பழம், சூலகச்சுவர் சுற்றுக்கணியம், சூழ்வித்து வித்து, சூழ்வித்து சுவர் வித்துரையாக மாறும். புள்ளி அள்ளி குறி கேசரம் உலர்ந்து விழுந்து விடும். சரி, மேலே ஏபி குரிய பேரிராச்சியத்தையும் இராச்சியத்தையும் பாருங்க. திரும்ப கேள்வி அடுத்த பாடத்துக்கு போயிட்டு ஏபிக்குரிய மேலே உள்ள ஏபி ஒரு வித்திலை இரு வித்திலைக்குரிய பேரிராச்சியம். பேரிராச்சியம் என்ன? ஏபிக்குரிய பேரிராச்சியம். பேரிராச்சியங்கள் மூன்று இருக்கு: ஆக்கியா, யூகரியா, பாக்டீரியா. ஆகவே தாவரங்கள் பொதுவாக பேரிராச்சியம் யூகரியாவில் அடங்கும். தாவரம், மனிதர்கள், அதாவது பிளான்டே, எனிமாலியா, புரோட்டிஸ்டா, ஃபங்கை, இது நான்கும் பேரிராச்சியம் யூகரியா. ஆகவே தாவரங்கள் அடங்கும். இராச்சியமும் கேட்கப்பட்டிருக்கு. இராச்சியம் பிளான்டே, பேரிராச்சியம் யூகரியா, இராச்சியம் பிளான்டே.
மேலே ஏயினால் உண்டாகின்ற தாவரம் துணை வளர்ச்சியை காட்டுகிறது. அதற்கு அவசியமான இழையம், துணை வளர்ச்சிக்கு அவசியமான இழையம். பாருங்க, திரும்ப இளைய பாடத்துக்கு போயிட்டு துணை வளர்ச்சிக்கு அவசியமான இழையம் மாறிலியம் அல்லது பக்க பிரி இழையம். மாறிலியம் அல்லது பக்க பிரி இழையம். வித்துக்களை தோற்றுவிக்கின்ற பூக்காத தாவரத்திற்கு உதாரணங்கள் இரண்டு. வித்துக்களை தோற்றுவிக்கும், வித்து இருக்கும் ஆனால் பூக்காத தாவரம். அது ரெண்டே ரெண்டு தான் எங்களோட புக்லையும் இருக்கு. அது ரெண்டுமே என்ன, அதுதான் கேள்வி. வித்துக்களை தோற்றுவிக்கும் ஆனால் பூக்காத தாவரம், அது ரெண்டும் என்னென்று கேட்கப்பட்டிருக்கு. அது ரெண்டும் சைக்கஸ் மற்றும் மடுப்பனை. சைக்கஸ் மடுப்பனை என்பதுதான் அதற்கான விடை. நாங்கள் தாவர பல்வகை மேல படிச்சிருக்கோம். சைக்கஸ் மடுப்பனை தாவரங்கள் சம்பந்தமான ஒரு பாய்ச்சல் கோட்டு படம் இருக்கு, அதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அது வரலாம் இந்த முறை. தாவரங்கள் சம்பந்தமான கிங்டம் பிளான்டே சம்பந்தமான ஒரு பாய்ச்சல் கோட்டு படம், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இராச்சியம் பிளான்டே இந்த இருக்கு. இராச்சியம் பிளான்டே பூக்கா தாவரம், பூக்கும் தாவரம். பூக்கும் தாவரத்தை ஒரு வித்திலை தாவரம், இரு வித்திலை தாவரம் என்று பிரிக்கலாம். பூக்கா தாவரத்தான் வித்துக்களை தோற்றுவிக்காத தாவரம். மாக்கந்தியா, பொகனேட்டம், ட்ரைனேரியா, இன்னும் நிறைய உதாரணங்கள் இருக்கு. சல்வீனியா. வித்துக்களை தோற்றுவிக்கும் தாவரம், வித்துக்களை தோற்றுவிக்கும் தாவரம், அதாவது வித்து மூடியிலி தாவரம் மடுப்பனை, சைக்கஸ். ஆக இந்த கேள்விக்கான விடை மடுப்பனை, சைக்கஸ். சரியா பிள்ளைகள்? இந்த கேள்விக்கான விடை மடுப்பனையும் சைக்கஸ். சாரி, மடுப்பனை சைக்கஸ் ரெண்டுமே ஒன்றுதான். இது தரப்பட்டதற்கு மடுப்பனை என்பதும் சைக்கஸ் என்பது ஒன்று. அவை இதுக்கான விடையா வரக்கூடியது மடுப்பனையும் பைனஸ். மடுப்பனை பைனஸ். சரி, புக்ல அந்த இடம் தவறா வரப்பட்டிருக்கு. மடுப்பனை என்பதும் சைக்கஸ் என்பதும் ஒன்றுதான். ஆகவே அடுத்து பைனஸ். வித்துக்களை தோற்றுவிக்கும் பூக்கா தாவரம். அதுக்கு இன்னொரு சிறப்பு பேரு வித்து மூடியிலி. வித்து மூடியிலி தாவரம்.
சரியா பிள்ளைகள்? படிச்சதை மேலோட்டமா மீட்டிக் கொள்ளுங்க திரும்ப ஒருக்கா. அப்படி நாங்க அடுத்த கேள்விகளை அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். சரியா? இதோட நாங்கள் கிளாஸை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம்.